AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கார்த்திகை மாதம் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு மீனத்திலையும், கேது கன்னியிலையும், சனி வக்ர நிவர்த்தியா இந்த மாதம் முழுவதும் கும்பத்துல சஞ்சரிக்கிறாரு. விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைவு இருக்குது. கடக ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. தனுசு ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்துல கிரகங்கள் எல்லாமே இப்படிதான் சஞ்சரிக்குது. நவ கிரகங்களின் தலைவனான சூரியன் விருச்சிக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. திருக்கார்த்திகை அப்படின்னு பார்த்தோம்னா 28ஆம் தேதி வருது. 13/12/2024 வெள்ளிக்கிழமை வருது இந்த வருடம் திருக்கார்த்திகை நமக்கு. அதற்கு முந்தைய நாள்னு பார்த்தோம்னா பரணி தீபம். பாவங்கள் போக்கும் பரணி தீபம் அப்படின்னு பழமொழி. அதனால பரணி தீபத்தன்று நம்மளுடைய இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதத்தோட கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கடகத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியில இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சனியை பார்க்கிறாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே நாம பார்ப்போம். சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், எப்படி பரிகாரங்கள் செய்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். மாதத்தின் தொடக்கத்தில் 11ஆம் இடத்துல உச்ச நிலையை அடைந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு சந்திரன், உங்கள் ராசி அதிபதி. அதனால் குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது கிடைக்குது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். உங்கள் ராசியிலேயே செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்து சனியும் வக்கர நிவர்த்தியாகி வலுவடைஞ்சிருக்கிறார். அதனால் எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாது. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். உங்கள் ராசியிலேயே அஷ்டமத்தில் சனி இருக்கிறாரு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிறது நல்லது.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து நல்ல முடிவாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த விஷயத்தை செஞ்சால் நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறத பல முறை யோசிங்க, தப்பு இல்லை. ஆனால் தெளிவான முடிவு எடுக்கணும். இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியான சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சனி பகவானோட பார்வையும் ஐந்தாம் இடத்தின் மீது விழுது. சனி பகவான் தனஸ்தானத்தில் பதிகிறாரு. சனி பகவானோட பார்வை தனஸ்தானம் அப்படின்னா சூரியன் மீது பதியுது. சனி பார்க்கறதால அந்த இடத்துக்கு கெடுதலை கொடுப்பாரு. ஏன்னா சனி அஷ்டமத்தில் இருக்கிறாரு. பணம் வரும், ஆனால் அதை கையாளுகின்ற விஷயத்துல கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் வரும்பொழுது அது எந்த விதத்தில் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் சூட்சுமமே இருக்கு. அப்போ அனைத்து வழிகளிலையும் நம்ம சிக்கனத்தை கையாளணும் கடகராசிக்காரர்கள் அனைவருமே. குடும்ப விஷயத்துலலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதுவும் கணவன் மனைவி உறவுலலாம் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரணையாக நடந்துக்கணும். உறவுகள் சார்ந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது தான் நல்லது கடகராசிக்காரர்கள். அதுவும் வாக்கு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் அப்படிங்கிறது தேவைப்படும். எதை பேசணுமோ அதை பேசணும், எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம பேசணும். எதை பேச வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை பேசக்கூடாது. மூன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு, முயற்சிகள் ஸ்தானத்தை. கடந்த 2 வருடங்களாக எவ்வளவோ முயற்சி செய்திருப்பீங்க ஒரு விஷயத்துலன்னு இல்லை, எல்லா விஷயத்துலையுமே, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை தொழிலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு முயற்சிகள் நீங்கள் போட்டாலும் அதில் 50% பலன் அப்படிங்கிறது தான் கடகராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கும். 50% கிடைச்சிருக்காது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இனிமேல் நல்லபடியாக முடியும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்க போகிறாரு குரு பகவான். விட்டதை பிடிக்கலாம். இந்த கார்த்திகை மாதம் புதிதாக ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது இருக்குது. சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்துல உட்காந்து, அதுவும் குரு வீட்டில் இருக்கிறாரு. அப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அப்போ சுகஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடையுது. ஒரு நிலம் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். கடந்த 2-3 மாதங்களாகவே இந்த இடம் வாங்கலாமா அல்லது வேற இடம் வாங்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தெளிவான முடிவெடுக்க முடியாமல் இருந்திருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் தெளிவான முடிவெடுக்க போகிறீங்க கடகராசிக்காரர்கள். 5ஆம் இடத்துல நீச்ச நிலையில உங்க ராசிலேயே உட்காந்துருக்கிறாரு. 5ஆம் இடத்தை குரு பகவானும் பார்க்குறாரு. அப்போ குரு பார்த்து அந்த இடத்தை வலிமைப்படுத்துறாரு. இதுவரைக்கும் குழந்தைகள்லாம் உங்க பேச்சை கேட்காம நடந்துக்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து குழந்தைங்க உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. கல்வியில கவனம் செலுத்தாத குழந்தைகள் எல்லாரும் இனிமேல் கல்வியில அதிக கவனத்தை செலுத்துவாங்க. பூர்வீக சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். கடந்த 2 வருடங்களாக கிடைக்காத தீர்வு, பூர்வீக சொத்திலிருந்து வந்த தீர்வு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. கடன் நோய் பகைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. 6க்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் இதுவரைக்கும் கடன் அடைக்க முடியாமல் இருந்துட்டு வந்த கடகராசிக்காரர்கள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சமாவது கடன் அடைப்பீங்க. எதிரிகள் எல்லாமே நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. குரு பகவான் வக்கரமத்தால் உத்தியோகத்திலலாம் அனைத்து பொறுப்புகளையுமே வச்சிருக்கக்கூடியவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். அதுவும் பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் பழிகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் குரு உங்கள் ராசிக்கும் அதிபதி, 9ஆம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதால உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். சனி செவ்வாய் பார்வை இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. அதே நேரம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்குது. செவ்வாயோட பார்வை இருக்கிறதால ஒரு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது உண்டு. இரட்டிப்பு சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கும் இந்த மாதத்தில். வருமானம் ஒரு மடங்கு வந்துச்சு அப்படின்னா செலவு இரு மடங்காக வரும். மிகுந்த கவனத்தோடு செயல்படணும். செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு உங்கள் ராசியிலேயே. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமானது செவ்வாய். நீச்சம் பெறுவதால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். வியாபாரத்தில் போட்டிகள்லாம் சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனையிலேயே இருப்பீங்க. செவ்வாயோட வக்கரம் இந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி இருக்குது. செவ்வாயோட வக்கரமும் உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் மாற்ற சிந்தனைகள் எல்லாமே அதிகரிக்கும் உங்களுக்கு. இந்த தொழிலை இவ்வளவு நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு லாபமும் வரல அப்படின்னு நண்பர்களை நம்பி ஒப்படைச்ச பொறுப்புகள் எல்லாமே நடைபெறாமல் இருக்கும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே உங்களுடைய கண் முன்னாடியே செய்துக்கிறது நல்லது. நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளவு உழைக்கிறீங்களோ உங்களுக்கு அவ்வளவு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் சக பணியாளர்களால் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டு. பெண்களுக்கெல்லாம் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வந்தாலும் மாதத்தின் பிற்பகுதி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அமாவாசை நாட்களில் 10 பேருக்கு அன்னதானத்தை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்கிறது நல்லது.